Hi friends, welcome to NadhiReva Lifestylz. நம்ம ஈஸ்ட் ஆக்டிவேட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அந்த பவுலில் ஆஃப் கப் மில்க் எடுத்திருக்கேன். இந்த மில்கை நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். டூ டீஸ்பூன் ஈஸ்ட் எடுத்திருக்கேன். இது செவன் கிராமுக்கான ஈஸ்ட்டு. இந்த ஈஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். டூ ஸ்பூன் சுகரும் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நம்மளோட ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகிடும். ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆச்சான்னு பார்க்கலாம். பாருங்க, நல்லா ஆக்டிவேட் ஆயிருக்கு. அந்த ஃபோம் மாதிரி மேலே வந்திருக்கு பாருங்க. அப்புறம் நம்மளோட ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை க்ளோஸ் பண்ணி ஒரு பக்கம் வச்சிடலாம். நான் இன்னொரு பவுல் எடுத்துக்கிட்டேன். இந்த பவுலில் ரெண்டு கப் மைதா மாவு ஆட் பண்ணலாம். இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். செகண்ட் கப் மைதாவும் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் three tablespoon sugar add பண்ணிக்கலாம். கால் teaspoon salt, four tablespoon melted butter வச்சுருக்கேன். இது அன்சால்டட் பட்டர் தான். இதை ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக நம்ம ஆக்டிவேட் பண்ண அந்த ஈஸ்ட் சுகர் மில்கை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், நம்மளோட டோ நல்லா சூப்பராக வந்துருச்சு. நம்ம ஈஸ்ட் ஊற்றின உடனே நல்லா பிச பிசுன்னு இருக்கும் கையெல்லாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா இந்த மாதிரி பிசையணும். பிசைஞ்சாதான் உங்களுக்கு இந்த அளவுக்கு சாஃப்டாக வரும். அது பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க. அந்த அளவுக்கு நல்லா பிசையணும். கண்டிப்பாக கால் மணி நேரம் ஆகும். பீஸாக்கு டக்கின் பண்ணுற மாதிரி எல்லாத்தையும் ஒவ்வொரு கார்னர்ஸ்லையும் இருந்தும் இப்படி டக்குன்னு பண்ணிக்கலாம். டக்கின் பண்ணிட்டு ஒரு ஸ்பூன் ஆயில் இல்லை பட்டர் எடுத்து இப்போ இது மேலே நல்லா அப்ளை பண்ணிட்டு இந்த ஓரெல்லாம் கூட ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு வெட் கிளாத் இருந்ததுன்னா அதை வச்சு நம்ம கவர் பண்ணிக்கலாம். இது ஒன்றரை மணி நேரம் நல்லா ஊறணும். அப்பதான் நம்மளுடைய டவ்வோட சைஸ் வந்து டபுள் the சைஸாக மாறும். இப்போ நம்ம அந்த ஸ்டஃப்பை செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கிட்டேன். இந்த பவுலில் ஒரு கப் கிரேட்டட் கோகோனட் எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் ஃப்ரெஷ் கோகோனட் யூஸ் பண்ணீங்கன்னா டூ த்ரீ டேஸில் ஃபினிஷ் பண்ணிடணும். அப்படி டெசிகேட்டட் கோகோனட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது நீங்கள் ஒன் வீக் ஆனாலும் கெடாது, நம்ம வச்சு சாப்பிடலாம். இது நான் ஃப்ரெஷ் கோகோனட் எடுத்திருக்கேன். இதை நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். பத்து செரி எடுத்து வச்சிருக்கேன். இது ரஃப்லி சாப் பண்ணி வச்சிருக்கேன். இதையும் ஆட் பண்ணிக்கலாம். டூட்டி ஃப்ரூட்டி எடுத்திருக்கேன். இதுவும் ஒரு கப் எடுத்திருக்கேன். இதையும் ஆட் பண்ணிக்கலாம். கேஷ்யூநட் ஒரு கப் எடுத்திருக்கேன். இதையும் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான நட்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். பத்து பதினஞ்சு பாதாம் எடுத்திருக்கேன். அதையும் பொடியை கட் பண்ணி வச்சிருக்கேன். இதையும் ஆட் பண்ணிக்கலாம். ட்ரை கிரேப்ஸ் எடுத்திருக்கேன். இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த தில் பசந்த் நம்ம வீட்டிலேயே செய்யறதுனால நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி என்னென்ன ஸ்வீட்ஸ் தேவையோ நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். Three tablespoon powder sugar இதையும் ஆட் பண்ணிக்கலாம். மூணு ஏலக்காவை நல்லா பொடி பண்ணி வச்சிருக்கேன். இதையும் ஆட் பண்ணிக்கலாம். Three tablespoon melted butter இதை ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் எதுக்காகனா நம்மளுடைய மிக்சர் வந்து நல்லா மாய்ஸ்சராக இருக்கும். ட்ரையாக சாப்பிடும் போது நம்மளுக்கு ட்ரையாக தெரியும் அந்த கோகோனட் பன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம கோகனட் பன்னுக்குள்ள போட வேண்டிய மிக்ஸ்டர் ரெடி ஆயிடுச்சு. ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்மளுடைய டவ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, நம்ம வச்சிருந்த சைஸ் விட டபுள் the சைஸா மாறி இருக்கு. இத பிரஸ் பண்ணி விட்டுக்கிட்டு நல்லா ஊறி இருக்கு. இந்த டவ் எடுத்து நம்ம கவுண்டர் டாப் மேல போட்டுக்கலாம். திரும்ப ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா பிசைஞ்சிக்கலாம். நம்ம பிசைய பிசைய கீழே கூட ஒட்டவே இல்லை பாருங்க, நல்லா ஊறி இருக்கு. இப்போ இத ஆஃபா கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆஃபா கட் பண்ணிட்டு இந்த ஆஃப்ல லைட்டா ஃப்ளோர் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிக்கிட்டு ரோல் கொடுத்துக்கலாம். ரோல் பண்ணிக்கிட்டோம். இந்த அளவுக்கு இருக்கணும். பாருங்க, ரொம்ப திக்காவும் இருக்கக்கூடாது, தின்னாவும் இருக்கக்கூடாது. இது மீடியமா வச்சிருக்கேன் நான். இந்த அளவுக்கு ரோல் பண்ணிக்கிட்டோம். இந்த ரோல் எடுத்து நான் ஒரு பேக்கிங் ட்ரே எடுத்திருக்கேன். நீங்க எந்த ட்ரே வேணா எடுத்துக்கோங்க, ரவுண்டா இருக்க ட்ரே எடுத்துக்கோங்க. இந்த ட்ரே மேல நம்ம ரோல் பண்ணி வச்சிருந்த அந்த எடுத்து மேல அப்ளை பண்ணிட்டு லைட்டா இங்க ஸ்ப்ரெட் பண்ணுங்க. லைட்டா கார்னர்ஸ் வரையும் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. சுத்தி ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டோம். இப்போ இது மேல நம்ம செஞ்சு வச்சிருந்த அந்த மிக்சரை ஆட் பண்ணிக்கலாம். சென்டரா ஆட் பண்ணுங்க, கார்னர்ஸ்லாம் போக வேண்டாம். நம்ம செஞ்சு வச்சிருந்த மிக்சர் எடுத்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டோம். இப்போ இப்போ இதுக்கு மேல நம்ம இன்னொரு ஆஃப ரோல் பண்ணி வச்சிருக்கோம். இதை மேல வச்சிடலாம். இந்த லேயரையும் இந்த லேயரையும் மேல ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இந்த மேல இருக்க லேயர் எடுத்து இந்த லாஸ்ட் லேயர்ல கீழே வச்சு இப்படி க்ளோஸ் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு ஒரு பிரஸ் கொடுத்துருங்க. அந்த மாதிரி சுத்தி பிரஸ் பண்ணி விட்டுடுங்க. நம்மளோட ஸ்டஃப் வெளியே வராது. பிரஸ் பண்ணிட்டு லைட்டா ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு லைட்டா ஜென்டலா பிரஸ் பண்ணிடுங்க. நம்ம எல்லாத்தையும் நல்லா பிரஸ் பண்ணி விட்டுட்டோம். இப்போ ஒரு வெட் கிளாத் எடுத்து க்ளோஸ் பண்ணி விட்டுடுங்க. ஒரு ஆஃப் அன் அவர் திரும்பவும் ஊறட்டும். இன்னும் கொஞ்சம் சைஸ் இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கப்புறம் அவன்ல எடுத்து வைக்கணும். ஆஃப் அன் அவர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வச்சிருந்ததை பார்க்கலாம். பாருங்க, நம்ம வச்சிருந்த சைஸ் விட இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சாஃப்டாவும் இருக்கு. இது மேல லைட்டா லைட்டா மில்க் லைட்டா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு கலர் நல்லா கொடுக்கும். அதே மாதிரி நம்மளுடைய டவ்வும் ட்ரை ஆகாது. அதனால லைட்டா மில்க் லைட்டா மேல ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இப்போ அவன்ல வச்சிடலாம். ஏற்கனவே அவனை fifteen minutes pre heat பண்ணி வச்சிருக்கேன். இப்போ நம்ம அவன்ல இதை பிளேஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம செஞ்சு வச்சிருந்த பேட்டரை அவன்ல பிளேஸ் பண்ணிடலாம். ஏற்கனவே நம்ம அவன் fifteen minutes pre heat பண்ணி வச்சிருக்கோம். இப்போ ஒன் எயிட்டி டிகிரிக்கு செட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு ஆஃப் அன் ஹவர்ல நம்மளோட தில் பசந்த் ரெடி ஆயிடும். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிடலாம். ஆஃப் அன் அவர் ஆயிடுச்சு. நம்ம கோகனட் பன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுன உடனே நம்ம இதை கட் பண்ணி உங்களுக்கு நான் காட்டுறேன். நம்மளுடைய பன் வந்து மேல ட்ரை ஆகாம இருக்கிறதுக்கு சாஃப்டா இருக்கணும். லைட்டா பட்டர் அப்ளை பண்ணிக்கலாம். பார்க்க ஷைனிங்காவும் இருக்கும். நம்ம பன் ட்ரை ஆகாது, சாஃப்டாவே இருக்கும் பார்க்கிறதுக்கு. பாருங்க, பார்க்கவே ஷைனிங்கா இருக்குல்ல. இப்போ இது ஒரு fifteen minutes நல்லா ஆறட்டும். ஆறுன உடனே நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். இப்போ fifteen minutes ஆயிடுச்சு. நம்மளோட கோகோனட் பன் நல்லா ஆறிடுச்சு. இதை எடுத்து ட்ரேல இருந்து வெளியே வச்சிடலாம். இப்போ பீஸா கட்டர் வச்சிருக்கேன். இல்ல உங்ககிட்ட ஷார்ப் நைஃப் இருந்ததுனாலும் அதை வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். இதை கட் பண்ணலாம்.
இப்போ இந்த பீஸ் எடுத்து காட்டுறேன் பாருங்க. பிரெட்டும் நல்லா பேக் ஆயிருக்கு. உள்ள ஸ்டஃப்பும் பார்க்கறதுக்கு எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க. நம்மளுடைய தில் பசந்த் கோகோனட் பன் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம பேக்கரிக்கு தான் போய் சாப்பிடணும் இல்ல, இதை நம்ம வீட்லயே செஞ்சு ரொம்ப ஹைஜீனிக்கா செய்யலாம். நம்ம ஃபேமிலியோட சேர்ந்து சாப்பிடுவோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எனக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.